அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, நம்ம இப்போ என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? தா அப்புறம் தா, இந்த ரெண்டு எழுத்துக்களில் ஆரம்பிக்கக்கூடிய அரபி வார்த்தைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, பார்க்கலாம். தா வார்த்தைகள் முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தாவில, தாவில அப்படின்னா டேபிள், மேஜை அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். சரியா? டேபிள். அடுத்தது தொமாத்தம், தொமாத்தம், தமாத்தம்னா டொமேட்டோ, தக்காளி. அடுத்தது தாவூஸ், தாவூஸ் அப்படின்னா பீகாக், மயில். தாயிரா, தாயிரா அப்படின்னா ஏரோப்ளேன், விமானம். சரியா? இப்போ தா வார்த்தைகள் இன்னொரு தடவை சொல்லலாம். தாவிலா டேபிள் இல்லைனா மேஜைன்னு சொல்லுவோம். தொமாத்தம் டொமேட்டோ இல்லைனா தக்காளி. தாவூஸ் பீகாக் மயில். தாயிரா ஏரோப்ளேன் விமானம். அடுத்தது தா வார்த்தைகள் பார்க்க போகிறோம். ஜிஃப்ர், ஜிஃப்ர் அப்படின்னா நகம், நெயில் சொல்லுவோம் இல்லையா, நகம். அடுத்தது ஜர்ஃப், ஜர்ஃப் அப்படின்னா என்வலப்பு, தமிழில் உரை அப்படின்னு சொல்லுவோம், கவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உரை. அடுத்தது ஜபி, ஜபி அப்படின்னா டியர், டியர் இருக்குல்ல, மான். சரியா? இப்போது இந்த மூணு வார்த்தைகளை திரும்ப சொல்லுவோமா? ஜிஃப்ர், ஜிஃப்ர் அப்படின்னா நகம், நெயில். ஜர்ஃப் அப்படின்னா என்வலப், உரை. ஜபி அப்படின்னா மான், டியர். ஓகேவா? இப்போ இன்னொரு தடவை தா அப்புறம் ஜா வார்த்தைகள் பார்த்துடலாமா? தாவிலா டேபிள், மேஜை. டொமாத்தம் டொமேட்டோ, தக்காளி. தாவூஸ் பீகாக், மயில். தாயிரா ஏரோப்ளேன், விமானம். ஜிஃப்ர் நெயில், நகம். ஜர்ஃப் என்வலப், உரை. ஜபி டியர், மான். அல்ஹம்துலில்லா, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.